இன்னைக்கு வந்து நடக்க முடியாத ஒரு விஷயம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டிலே எந்திரிக்க முடியாத விஷயம், சீக்கிரம் உயிர் தியாகம் நடக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனை நடக்குது. இது எதனால காரணம் அப்படின்றத நீங்க சொல்லுங்கம்மா.
இப்ப வந்து எதனால காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லாருக்குமே சுகர்.
கண்டிப்பா.
சுகர் அதிகமா வரும்போது முட்டி வலி, பாதம் வலி, கண் பார்வை குறைவு, சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, வயிறு உம்முனா இருக்கும்.
ஆ ஆ கண்டிப்பாம்மா. ஆ ஆ
ரெண்டாவது எந்த ஒரு பொருளும் சாப்பிட முடியாது இல்லை. சுகர் இருக்க இருக்க அதிகமாக போயிட்டு இருக்கு, சுகர் குறைய மாட்டேங்குது. இதுக்காக நான் ஒரு மருந்து சொல்றேன்.
கண்டிப்பாம்மா. இந்த மருந்து எடுத்துக்கிட்டா இந்த சுகர் ஆ
இந்த மருந்து வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடியது.
கண்டிப்பா.
100க்கு 100 நான் கேரண்டி கொடுத்து நான் இந்த மருந்தை விற்பனைப்படுகிறேன்.
ஓ
இந்த மருந்தால வந்து நம்மளுக்கு உடம்புல எந்த பாதிப்பும் இல்லை, கிட்னி பாதிப்பு இல்லை, நுரையீரல் பாதிப்பு இல்லை, ரத்தத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மருந்து வந்து காலையில 2 எடுத்துக்கணும்.
ரெண்டு எடுத்துக்கணும்.
2 காலையில எடுத்துட்டீங்கன்னா நைட்ல வந்து 4 தாட்டி யூரின் போகிறவங்க ஒரு தாட்டி மட்டும்தான் போவாங்க.
ஆ ஆ கண்டிப்பா.
அப்பே வந்து உங்களுக்கு இந்த டேப்லெட்டால பயங்கரமா ஒன்று உங்களுக்கு ஆன்சர் தெரியும்.
ஆ
அப்போ வந்து ஒரு நாளைக்கு 2 போட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சிடணும்.
ஆ
குடிச்சிட்டு உங்களோட டேப்லெட்டை நீங்க எடுத்துக்கலாம். மறாவது மாசத்துல நீங்க வந்து டெஸ்ட்டுக்கு போகும்போது 100க்கு கீழே இருக்கும்.
ஆ
இது கேரண்டி.
வரோம்.
எல்லா மக்களுமே வாங்கிங்க, வாங்கி உடம்ப காப்பாத்திங்க.
கண்டிப்பாம்மா.
இதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா சொல்லுங்கம்மா.
இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து காலில் புண்ணு வரும்.
ஆ
இந்த கால் விரலில வரும், உள்ளங்காலில் புண்ணு வரும்.
ஓ ஆ
அப்ப இந்த புண்ணுக்கு வந்து 25 பேத்துக்கு காலை எடுத்தே ஆகணும்னு டாக்டர் சொன்னாங்க.
ஆ ஆ
நீங்க காலே எடுக்க வேணாம், மருந்தை மட்டும் வாங்கிக்கன்னு 3 நாளைக்கு சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த 3 நாளையில அந்த காலில் கெட்ட அவுத்தாச்சு, காலு சூப்பர் ஆயிடுச்சு.
கண்டிப்பாம்மா. இதுதான் நம்ம மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மருந்தோடு எப்படி வாங்கணும் அதை பத்தி நீங்க சொல்லுங்கம்மா.
இந்த மருந்தை வாங்கும்போது எனக்கு ஃபோன் கால் பண்ணணும்.
கண்டிப்பா.
எனக்கு ஃபோன் பேசுனா நான் வர வைப்பேன் கேரளாவில இருந்து.
ஆ
அங்க இருந்து வர வச்சு என் மக்களுக்கு நான் கொடுப்பேன்.
கண்டிப்பா.
100க்கு 100 90% நான் அடிச்சு சொல்றேன். எந்த மக்களுமே காயமா இருந்துச்சுன்னா அழுவாதீங்க, व्यசனப்படாதீங்க.
ம்
இந்த மருந்து மட்டும் வாங்கிங்க. இது வந்து சித்தாவில சேர்ந்தது தான்.
கண்டிப்பா. இப்ப சித்தாவில் சேர்ந்தப்பட்ட இந்த காலில் புண்ணு, சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி அவதிப்படுறவங்களுக்கு ஒரு முக்கியமான இந்த வீடியோ பதிவு தாங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பா இதை வாங்கிங்க.